Hello friends, welcome to Jenny Cooks. Friends, இன்னைக்கு உடனடியாக செய்கிற ஒரு போண்டா ரெசிபி பார்க்கலாங்க. ஈவினிங் ஸ்நாக்ஸாக இந்த குயிக்கான போண்டா நீங்கள் எண்ணெய் காயறதுக்குள்ளே மாவு ரெடி பண்ணி போட்டுடலாம். ரொம்ப அருமையாக இருக்கும். நான் இப்போ தான் வந்து ஈவினிங் வந்து செஞ்சு கொடுத்துட்டு நான் உடனே இந்த வீடியோ அப்லோட் பண்ணேன். எப்படி இருக்குன்னு வீட்டில் கேட்டேன், செம்ம டேஸ்ட்டாக இருக்குன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் தான் நான் வீடியோவே போட்டிருக்கேன். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட்டு மாவு ரெடி பண்ணுறதுக்கு முன்னாடி போண்டா பொரிக்கிறதுக்கு ஆயில் தேவையான அளவு சூடு பண்ணிக்கோங்க. அது மீடியம் ஃப்ளேம்லேயே அப்படியே காஞ்சிட்டு இருக்கட்டும். இப்போ வந்து மாவு நம்ம தயார் பண்ணிடலாம். ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. அதில் இட்லி மாவு, ரொம்ப புளிச்ச இட்லி மாவு வேண்டாம், நார்மலாக நம்ம யூஸ் பண்ணுற இட்லி மாவு ஒரு 2 நாள் ஆன இட்லி மாவு ஒரு கப் அளவுக்கு எடுத்துக்கோங்க. இதில் ஒரு மீடியம் சைஸில் 15 போண்டா வரும். கண்டிப்பாக நீங்கள் இட்லி மாவு வச்சு ட்ரை பண்ணியிருப்பீங்க, ஆனால் இது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ஈவினிங் ஸ்நாக்ஸாக ஒரு டக்குன்னு குயிக்கான அந்த போண்டாவை நீங்கள் ஈஸியாக செய்யலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் டீ கூட சேர்ந்து சாப்பிடும்போது. இது கூட அரிசி மாவு, பச்சரிசி மாவு கடையில் வாங்கினது, வீட்டில் தயார் பண்ணது எது வேணாலும் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. கடலை மாவு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு விஸ்க் வச்சுட்டு நல்லா கலந்துக்கலாம். நம்ம இந்த இட்லி மாவு சேர்க்கறதுனால சோடா எதுவும் சேர்க்க தேவையில்லைங்க. ஏன்னா இதுவே வந்து நமக்கு இட்லி சாஃப்டான இட்லிக்கு அந்த உளுந்துலாம் நம்ம சேர்த்து அரைச்சிருப்போம் இல்லைங்களா, அதனால போண்டாவும் நல்லா சாஃப்டாக கிடைக்கும். அதனால சோடாலாம் நீங்கள் சேர்க்க தேவையில்ல. தேவைப்பட்டால் ரொம்ப நல்லா சாஃப்டாக கிடைக்கிறதுக்குன்னா ஒரு சிட்டிகை அளவுக்கு நீங்கள் சோடா ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா கலந்தாச்சு. இப்போ தண்ணி எதுவும் சேர்க்காதீங்க. இஞ்சி வந்து 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லா பொடியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. ஒரு 2 பச்சை மிளகாய் இது கூட சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துருக்குறேன். இதையும் சேர்த்து கலந்துக்கலாம். கொஞ்சமாக கொத்தமல்லி இலை சேர்த்துக்கோங்க. இதையும் சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். நார்மலாக செய்கிற போண்டா மாதிரி தான், ஆனால் டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்கும். ஒரு பெரிய வெங்காயம் சின்னதாக இருந்ததுன்னா 2 எடுத்துக்கோங்க. வெங்காயம் கொஞ்சம் அதிகமாக போட்டு செய்யுங்க, அப்போதான் போண்டா வந்து ரொம்ப நல்லா இருக்கும். எந்த வகையான போண்டா இருந்தாலும். இப்போ நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. உப்பு வந்து இட்லி மாவுல நம்ம ஏற்கனவே கொஞ்சம் போட்டிருப்போம், அதனால பார்த்து கரெக்டாக நம்ம போடணும். நல்லா கலந்ததுக்கு அப்புறமா, ஏன்னா வெங்காயம் அதெல்லாம் கொஞ்சம் தண்ணி விடும், அதனால கரெக்டாக பார்த்துட்டு அப்புறமா போட்டுக்கலாம். அவ்வளோதாங்க, கலந்தாச்சு. இப்போ ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு நான் உப்பு போட்டிருக்கிறேன். இட்லி மாவுல கொஞ்சம் உப்பு இருக்குது, அதனால கடலை மாவு இன்னும் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துக்கிறேன். நீங்களும் இதே மாதிரி போட்டுக்கோங்க. 3 டேபிள் ஸ்பூன் கடலை மாவு, 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு நான் போட்டிருக்கேன். இதில் வந்து கொஞ்சமாக தண்ணியும் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் சீரகம் போட்டுக்கோங்க ஃபஸ்ட்டு, தண்ணி அதுக்கப்புறம் சேர்த்துக்கலாம். சீரகம் வந்து ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு போட்டிங்கன்னா போதும். இப்போ தண்ணி கொஞ்சமாக போட்டுட்டு நம்ம பாருங்கள், இந்த பதம் நான் காட்டுறேன் பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. தேவைப்பட்டால் நீங்கள் சோடா ரொம்ப சாஃப்டாக வேணும்னா ஒரு சிட்டிகை அளவுக்கு மட்டும், ரொம்ப ஒரு பிஞ்சு அளவுக்கு போட்டிங்கன்னா போதும்.
இப்போ வந்து ஆயில் சூடாயிட்டு இருக்கு. இப்போ போண்டா பொரிச்சு எடுத்துடலாம். சின்ன சின்ன உருண்டையாக மீடியம் சைஸில் போட்டு எடுத்துக்கோங்க. இந்த சைஸ் உருண்டையில் 15 போண்டா எனக்கு வந்தது. ஒரு 4 பேர் தாராளமாக சாப்பிடலாம். நல்லா டேஸ்டாக இருக்கிறதுனால ஒருத்தருக்கே கூட பத்தாது. நான் ரொம்ப நல்லா இருக்கும், கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. இது வந்து சீக்கிரமாக நமக்கு வெந்துடும். அதே மாதிரி எண்ணெய் அதிகமாக இழுக்காது. ரெண்டு பக்கமும் திருப்பி விட்டுட்டு நீங்கள் எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க. அந்த போண்டா பொன்னிறமாக வந்துருச்சு பாருங்க. ஏன்னா இட்லி மாவு நம்ம சேர்த்ததுனால அது நல்லா பொன்னிறமாக கோல்டன் ப்ரௌனில் நல்லா வந்திருக்கு. நம்ம எடுத்துக்கலாம். சூப்பரான இட்லி மாவில் இன்ஸ்டண்ட்டாக உடனடியாக செய்யக்கூடிய போண்டா நமக்கு தயாராகிடுச்சு. மீதி உள்ள மாவையும் இதே மாதிரி பொரிச்சு எடுத்துக்கோங்க. ரொம்ப ரொம்ப சாஃப்டாகவும் டேஸ்டாகவும் இருந்தது. நல்லா சூடாக இஞ்சி டீயோ அல்லது ஏதோ உங்களுக்கு பிடிச்சமான டீ வச்சுட்டு இது கூட சர்வ் பண்ணுங்க. ரொம்ப என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. இந்த ஈவினிங் ஸ்நாக்ஸான உடனடி போண்டா உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் ஷேர் பண்ணுங்க. Thank you.